Covai 7 Stone properties Logu. Subscriber மற்றும் வியூவர்ஸ் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் அந்த சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லொக்கேஷன் வந்து svb Tech Park ரோட்டுக்கும் vilangurichi ரோட்டுக்கும் சென்டராக இருக்குங்க. nearby landmark வந்து உங்களுக்கு தங்கம்மன் கோயிலுங்க. சுற்றி வீடுகள் நிறைந்த பகுதியில் தான் நமக்கு சைட் இருக்குங்க. சைட் வந்து உங்களுக்கு 23 அடி ரோட்டில் இருக்குது. சைட் வந்து இது கிழக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்திங்கன்னா ரோட் ஃபேஸ் வந்து 20 அடி வருதுங்க. நீளம் வந்து 60 அடி வருதுங்க. மொத்தம் 20க்கு 60, 2.75 cent வருதுங்க. சைட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 13.5 லட்சம் சொல்கிறாங்க. விலை சற்று அனுசரித்து தரப்படும். Land purchase loan and land plus construction purchase loan வந்து பண்ணி கொடுக்கலாங்க. சைட் விசிட்டுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8778861598 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடு வேணும்னாலும் வீடு கட்டித்தரப்படுங்க. ஓன் ஹவுஸ் மற்றும் ரெண்டல் பர்பஸ்க்காக பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வீடு கட்டித்தரப்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.